மனம் என்றால் என்ன?
மனம் என்பது எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்கும் ஒரு இயக்க பகுதி.
மனம் எப்படி செயல்படுகிறது?
மனம் எப்போதும் எண்ணங்களுடனும் அனுபவங்களுடனும் இயங்குகிறது. அது ஸ்திரமற்றது.
மனம் ஸ்திரமானதா?
இல்லை, மனம் ஒரு மாயை போன்றது. அதற்கு நிலையான இருப்பு இல்லை.
மனதின் அடிப்படை தன்மை என்ன?
மனம் ஒரு சூனிய இருப்பு அல்லது முழுமையான இல்லாதமை ஆகும்.
மனம் பொறுப்பை ஏற்கிறதா?
இல்லை, தானாகவே தோன்றும் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மனம் பொறுப்பல்ல.
மனம் எதற்காக இருக்கிறது?
புற உலக செயல்களில் ஈடுபடவும் படைப்பாற்றலுக்கும் மனம் அவசியம்.
மனதின் இயக்கம் எப்படி இருக்கும்?
மனம் காலவரையறையற்ற தொடர்ச்சியான ஓட்டமாக இருக்கிறது. அது ஒருபோதும் நிலையாக நிற்காது.
மனதை புரிந்து கொள்வது சாத்தியமா?
ஆம், மனம் தன்னைத்தானே புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டது.
மனம் குற்றத்தை கண்டுபிடிக்கிறதா?
ஆம், மனதின் அறிவற்ற, உணர்வற்ற பகுதி மனோ இயக்கத்தில் குற்றத்தை கண்டுபிடிக்கும்.
மனம் ஆற்றல் மிக்கதா?
ஆம், நமது புத்தியைப் போலவே மனமும் முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்டது.
மனம் எப்படி எல்லைகளை வகுக்கிறது?
அது எல்லாவற்றையும் கற்பனை செய்து பின்னர் அதை நிலைகளாக சுருக்கி எல்லைக்கோடுகளை வகுக்கிறது.
மனம் ஒரு குழந்தை போன்றதா?
ஆம், மனதின் இயல்பு ராஜா மற்றும் குழந்தையைப் போன்றது. தவறு செய்ய இயலாது.
மனம் புதிய விஷயங்களை உருவாக்குமா?
ஆம், ஒவ்வொரு புதிய அனுபவமும் புதிய உணர்வும் மனதின் மூலம் உருவாகிறது.
மனம் எல்லா விஷயங்களையும் எப்படி மாற்றுகிறது?
மனம் எல்லாவற்றையும் உயிரற்ற தத்துவங்களாக மாற்றி எதிர்காலத்திற்கு தள்ளிவிடுகிறது.
மனோ அனுபவங்கள் எதனால் உருவாகின்றன?
நம் மனோலாயத்தின் மூலமாகவே மனோ அனுபவங்கள் உருவாகின்றன.
அனுபவங்கள் நிலையானவையா?
இல்லை, அனைத்து அனுபவங்களும் தற்காலிகமானவை.
இன்ப துன்ப அனுபவங்கள் எப்படி செயல்படும்?
இன்பங்கள் நம்மை மயங்க வைக்கும். துன்பங்கள் அவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கும்.
உணர்வுகள் எங்கிருந்து வருகின்றன?
உணர்வுகள் தானாகவே வருகின்றன. நாம் அவற்றை வரவழைப்பதில்லை.
உணர்வுகள் நம் கட்டுப்பாட்டில் உள்ளதா?
இல்லை, அவை நம் கட்டுப்பாட்டில் இல்லை. தானாகவே வந்து செல்லும்.
உணர்வுகள் எப்போது மறையும்?
உணர்வுகள் முழுமையாக அனுமதிக்கப்படும் போது அவை வேகமாக ஓடி மறைந்துவிடும்.
மனம் உணர்வுகளை எப்படி கையாளுகிறது?
மனம் உணர்வுகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயற்சி செய்யும் அல்லது அவற்றை எதிர்க்கும்.
மனம் உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கிறதா?
ஆம், நம் கவனத்தின் மூலம் எண்ணங்கள் தங்கள் தேக்க சக்தியை உறிஞ்சி உயிர் பெறுகின்றன.
உணர்வுகளை அனுமதிப்பது என்றால் என்ன?
எந்த மாற்றமும் செய்ய நினைக்காமல் உள்ளே வரும் உணர்வுகளை அப்படியே ஏற்றுக்கொள்வதே அனுமதிப்பது.
எல்லா உணர்வுகளும் சமமானவையா?
ஆம், நல்ல உணர்வு, கெட்ட உணர்வு என்ற பாகுபாடு இல்லை.
நேர்மறை உணர்வுகள் எப்படி?
மகிழ்ச்சி, ஆனந்தம் போன்ற உணர்வுகளும் தோன்றி மறைந்துவிடும்.
எதிர்மறை உணர்வுகள் எப்படி?
கோபம், பயம், விரக்தி போன்ற உணர்வுகளும் தோன்றி மறைந்துவிடும்.
மனம் அனுபவங்களை எப்படி மாற்றுகிறது?
மனம் அனுபவங்களை பாடம் அல்லது தத்துவமாக்கி நினைவில் தேக்கிவிடும். இதனால் அவை உயிரற்றதாகிவிடும்.
உணர்வின் உயர்வு என்றால் என்ன?
உயர்வு பெற்ற எந்த உணர்வும் ஞானியிடத்தில் தேங்குவதில்லை. அவை கணத்துக்கு கணம் வேரூன்றாமல் ஓடி மறைந்து விடுகின்றன.
துன்பத்தின் அடிப்படை காரணம் என்ன?
சீரமைப்பேன் என்ற எண்ணம் உள்வந்து உணர்வுகளை எதிர்க்கும்போது உண்மையான துயரம் எழும்.
மனம் எப்படி துன்பத்தை உருவாக்குகிறது?
மனம் முரண்பட்டு தன்னைத்தானே எதிர்த்துப் போராடும்போது துன்பம் உருவாகிறது.
தேடுதல் துன்பத்தை நீக்குமா?
இல்லை, தேடுதல் மட்டுமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் உயிர் கொடுக்கிறது. போராட்டம் கைவிடப்பட்டால் பிரச்சனைகள் உயிரற்று போய்விடும்.
கவலைகளுக்கு தீர்வு என்ன?
கவலைகள் அனைத்துக்கும் தீர்வு மனதை புரிந்து கொள்வதில்தான் உள்ளது.
மன அழுத்தம் எப்போது உருவாகும்?
மனதின் முரண்பாடுகளாலும் விரும்பத்தகாத உணர்வுகளை அடக்கும் போதும் மன அழுத்தம் உருவாகும்.
பயம் எதனால் ஏற்படுகிறது?
இல்லாத ஒன்றை இருப்பதாக கருதுவதால் பயம் ஏற்படுகிறது.
கோபம் எப்படி எழுகிறது?
புறத்தில் ஏற்படும் அவமதிப்பு உள்மனதில் பிரதிபலிக்கும் போது கோபம் எழுகிறது.
மனக்குழப்பத்திற்கு காரணம் என்ன?
மனம் புதிய அடையாளங்களை உருவாக்க முயற்சி செய்வதாலோ அல்லது தேங்கியிருப்பதாலோ குழப்பம் உருவாகும்.
போராட்டங்கள் எப்போது எழும்?
நாம் நம் அனுபவங்களுடன் போராடுவதாலே தேவையற்ற அனுபவங்கள் நம்மை தொடர்கின்றன.
மனதின் துயரம் எது?
மனதில் இரண்டு பட்டு அதை சரி செய்ய முயல்வதே மிகப்பெரிய துயரம்.
கர்ம சுழற்சிக்கு காரணம் என்ன?
எதிர்வினைகள் எதிர்ச்செயலாக மாறும்போது கர்ம சுழற்சி தொடங்குகிறது.
கர்மாவிலிருந்து எப்படி விடுபடுவது?
தோன்றும் எதிர்வினைகளை முழுமையாக அனுமதிக்கும்போது தேவையற்ற எதிர்ச்செயல்கள் முடிவுக்கு வந்து கர்ம சுழற்சியிலிருந்து விடுதலை பெறலாம்.